என் அன்பு தங்கமே, இன்று இந்த வராகி என்னுடைய நெற்றி பொட்டை நீ தொட்டாயல்லவா? என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற ஒரு அதிரடி மாற்றத்தை காண்பதற்கு நீ தயாராக இருக்க வேண்டிய நேரம். உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றது என்பதனை நீ உணரப் போகின்ற தருணம். இந்த வராகி என்னுடைய நெற்றி பொட்டை நீ தொட்டிருக்கின்றாய். எந்த நேரத்திலும் அம்மா தன்னுடைய நெற்றி பொட்டை தொடச் சொல்லிவிட்டாள் என்றால் என் பிள்ளை அதை நீ தொட்டதற்கான பலனை நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். யாரால் தொட முடியும் என்று சற்று சிந்தித்துப்பார். எல்லோராலும் அத்தனை எளிதாக தொட்டுவிட முடியாது. இந்த வராகி என் நெற்றியில் இருக்கின்ற குங்குமம் அவ்வளவு எளிதில் யாருக்கும் தொடுகின்ற பாக்கியம் கிடைத்து விடாது. என் பிள்ளையே, உனக்கு இன்று அது கிடைத்திருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிரடி மாற்றம் நடக்கப் போகின்றது என்பதனை உனக்கு உணர்த்துவதற்காகத்தான் இந்த அறிகுறிகள் மூலமாக அது உனக்கு காண்பித்திருக்கின்றது. இந்த தாயின் நெற்றி குங்குமத்தை தொடுகின்ற பாக்கியத்தை பெற்றிருக்கின்ற உனக்கு இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக பல நல்ல அற்புதமான விஷயங்கள் எல்லாம் தொடர்ச்சியாக நடக்கப் போகின்றது. யார் வேண்டுமானாலும் உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்திருக்கலாம். ஆனால் சந்தோஷத்தை கொடுப்பதற்கு யாராவது ஒருவரால் தான் முடியும். அந்த ஒருவராக இந்த வராகி உன் வாழ்க்கையில் நிறைந்திருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, எந்த நேரத்தில் எதை எதிர்பார்த்தால் என்ன கிடைக்கும் என்பதனை புரிந்து கொள்கின்ற பக்குவம் உனக்குள் இன்னும் வரவில்லை. அந்த பக்குவம் வந்திருந்தால் நிச்சயமாக என் பிள்ளை ஆசைப்பட்டதை எல்லாம் என்றோ அடைந்திருப்பாய். ஆனால் இப்பொழுது அதற்கான நேரம் உனக்கு கூடி வந்திருக்கின்றது. இந்த நேரம் இந்த வராகி என்னுடைய வாக்கினை கேட்கின்ற உன் வாழ்க்கைக்கான அற்புதமான நேரம். இந்த நேரத்தில் நீ என்ன கேட்டாலும் அது உன்னை வந்து சேரும். என் பிள்ளை இந்த தாயிடம் கேட்கும் பொழுது உன் மனதிற்குள் நிச்சயமான எண்ணங்கள் இருந்தால் மட்டும் போதும். உன் மனதில் இதுதான் வேண்டும் என்கின்ற உறுதி இருந்தால் போதும். அம்மா அதை நிச்சயமாக கொடுத்து விடுவேன். எதற்காக அம்மா இப்படி சொல்கிறாள் என்றுதானே சிந்திக்கின்றாய். என் பிள்ளையே, இங்கு நிறைய பேர் எப்படி யோசிக்கின்றார்கள் தெரியுமா? இன்று ஒரு விஷயத்தை என் முன்னால் வேண்டுதலாக வைக்கின்றார்கள். அதன் பிறகு இதைவிட இன்னொன்று அவர்களுக்கு சிறப்பாக தோன்றினால், இன்னொன்று அவர்களுக்கு பெரிதாக தோன்றினால் இந்த விஷயத்தை மறந்துவிட்டு அந்த விஷயத்தை நாடிச் செல்ல துடிக்கின்றார்கள்.
உடனடியாக அவர்களுக்கு மனதில் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் விடுத்து அவர்கள் ஆசைப்பட்டதையும் மறந்து அடுத்ததை தேடிச் சென்று விடுகின்றார்கள். இங்கே தெய்வம் நானோ, ஐயோ என் பிள்ளை ஒரு விஷயத்தை கேட்டதே என்று அதற்காக முயற்சிகளை செய்து கொண்டிருக்கும் பொழுது சட்டென்று மனதை மாற்றி இன்னொன்றை நோக்கி சென்று விடுகின்றார்கள். இப்பொழுது அலைபாய்ந்து கொண்டிருக்கின்ற இந்த மனதிற்கு நிச்சயமாக நினைத்தது எதுவுமே கிடைக்காது. எந்த ஒரு விஷயத்தின் மீது உறுதியாக நிற்கின்றார்களோ, எந்த ஒரு விஷயம் அவர்களுக்கு நிச்சயமாக வேண்டும் என்று யோசிக்கின்றார்களோ அந்த விஷயத்தின் மீது மட்டும்தான் அவர்களுக்கு எண்ணம் தெளிவாக இருக்க வேண்டும். அதை மட்டும்தான் அவர்கள் என்னிடத்தில் உறுதியாக கேட்க வேண்டும். அப்படி கேட்கின்ற என் பிள்ளைகள் மட்டும்தான் இன்று என் நெற்றி பொட்டை தொட்டிருக்க முடியும். அப்படியானால் என் பிள்ளை, நீ உன்னுடைய வேண்டுதலில் உறுதியாக நிற்கின்றாய். அதனால் உனக்கு இன்று இந்த வராகியானவள் நீ கேட்டதை உன் கைகளில் ஒப்படைக்க வந்திருக்கின்றேன். என் பிள்ளை எந்த ஒரு விஷயத்தை என்னிடத்தில் வேண்டி நின்றாலும் இந்த ஒரு விஷயம்தான் உன் வாழ்க்கையாக வேண்டும் என்று என்னிடத்தில் கேட்கும் பொழுது அதை ஒருபொழுதும் உனக்கு நான் தரமாட்டேன் என்று சொல்லிவிட மாட்டேன். என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற அத்தனை நன்மைகளையும் நான் நிச்சயமாக ஒரு நாள் செய்து கொடுப்பேன் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, இப்பொழுது இந்த நொடி இந்த வாழ்க்கை உனக்கு தரவிருக்கின்ற உண்மைகளை நீ சரியாக புரிந்து கொண்டால் என்றோ இந்த வாழ்க்கை உனக்கு தரவிருக்கின்ற அத்தனை சந்தோஷத்தையும் நீ பெற்று கொண்டிருப்பாய். சரி, கடந்து வந்த பாதைகள் எல்லாம் இருக்கட்டும், இனிமேல் நடக்கப் போகின்ற நன்மைகளை மட்டும் நீ சிந்தித்து கொண்டிரு. இனி உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற விஷயங்களை பற்றி மட்டும் நீ யோசித்து விடு. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற அத்தனை சோதனைகளையும் கடந்து நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க நினைப்பதை இந்த வராகி நான் கொடுப்பேன் என்பதனை மட்டும் நீ நினைவில் வைத்து கொண்டால் போதும். என் மீது உண்மையான பக்தி கொண்ட என் பிள்ளை என்னை தேடி வருகின்ற நேரத்தில் எல்லாம் நான் உனக்கு நிச்சயமாக காட்சி கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி இருந்தால் என்னை நிச்சயமாக நீ உணர்ந்திருப்பாய். உன் மனது ஒருநிலைப்பட்டால் இந்த தாயானவள் யார் என்பதனை நீ தெரிந்து கொண்டிருப்பாய். எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நான் உனக்காக இருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து அதன்படி நடந்து கொண்டிருப்பாய். எந்த நேரத்திலும் என் பிள்ளை வேதனைப்படாமல், எந்த சோதனைகளையும் கண்டு நீ வருந்தாமல் உனக்கான அத்தனை நன்மைகளையும் நீ பெற்று விடுவாய். இது நாள் வரையிலும் நீ கடந்து வந்த உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாமும் உன்னை விட்டு நீங்கும். நீ ஆசைப்பட்டு கேட்ட அந்த விஷயம் உன் கைகளில் நிச்சயமாக கிடைக்கும்.
வராகியின் அன்பு உன்னோடு இருக்கும் வரை உன்னை யாராலும் அசைத்துவிட முடியாது. இந்த அம்மாவை மனமுழுக்க நீ நினைக்கும் பொழுது உன்னுடைய மனது என்ன யோசிக்கும் தெரியுமா? நாம் நல்லபடியாக இருக்க வேண்டும், எந்த தவறுகளையும் செய்யாமல் நான் நல்ல நிலையில் இருக்க வேண்டும், நாம் எண்ணுகின்ற விஷயங்களை சரியாக செய்ய வேண்டும், எந்த நேரத்திலும் எந்த ஒரு தவறுகளையும் செய்துவிடக்கூடாது என்பதில் என் பிள்ளை நீ கவனமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்து விட்டால், உன் மனது அதை சரியாக எண்ணிவிட்டால் நிச்சயமாக இந்த தெய்வத்தினுடைய அருளை நீ பெறுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். மனதில் சுத்தம் இருக்க வேண்டும். உன்னுடைய உடல் சுத்தத்தை நான் எதிர்பார்க்கவில்லை, உன்னுடைய மனது சுத்தத்தை தான் அம்மா எதிர்பார்க்கின்றேன். அதனால் உன் மனது எப்பொழுதும் சுத்தமாக இருந்துவிட்டால் நீ நினைத்ததையெல்லாம் நிச்சயமாக என் பிள்ளை நீ அடைந்து விடுவாய். எந்த காலத்திலுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு வருகின்ற கஷ்டங்களை எல்லாம் உன்னால் கடந்துவிட முடியாது என்று எண்ணியதனால்தான் இந்த நிலை உனக்கு வந்திருக்கின்றது. இப்பொழுது நான் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த நொடி உன்னால் எல்லாம் முடியும், எதுவாக இருந்தாலும் உன்னால் செய்து முடிக்க முடியும் என்று நீ நம்பினால் மட்டும் போதும். இனிமேல் உனக்கென்று இருக்கின்ற அத்தனை மனநிறைவான விஷயங்களும் உன்னை தேடி தேடி வந்து கிடைக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். நல்லதை யார் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே கெட்ட விஷயத்தை யார் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. எவ்வளவு பெரிய ஆட்களாகவே இருந்துவிட்டு போகட்டும், அவர்களின் பேச்சினை கேட்க வேண்டும் என்ற அவசியம் உனக்கு ஒருபொழுதும் இல்லை. யார் என்ன நினைத்தாலும் சரி, யார் என்ன சொன்னாலும் சரி, அவர்களின் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும் என்றால் அது தானாகவே உனக்கு புரிந்துவிடும். இல்லை வேண்டும் என்றே செய்கிறார்களா என்பதனை சற்று சிந்தித்து பார்த்தால் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் கண்டு மனதிற்குள் நீ மனமகிழ்ச்சியான நிகழ்வுகளை எண்ணிக்கொள். எந்த நேரத்திலும் உனக்கு கஷ்டங்கள் வந்துவிடாதபடி நீ சந்தோஷத்தை முழுமையாக அனுபவிக்க தயாராக இருந்துவிட்டால் போதும். மனது உன்னை ஏற்றுக்கொள்ளும். இந்த மனது படுகின்ற அத்தனை கஷ்டங்களும் உன்னை சூழ்ந்து உனக்கானதாக நிச்சயமாக மாறிவிடும். யாருக்கெல்லாமோ கஷ்டத்திலிருந்து விடுதலை கொடுக்கின்ற இந்த வராகி என் பிள்ளை என்னையே நம்பி என் பாதமே கதி என்று சரணடைந்திருக்கின்ற உனக்கு நான் நல்லதை நடத்தி கொடுக்காமல் விட்டு விடுவேனா என்ன? நம்பிக்கையோடு இரு. இந்த நம்பிக்கைதான் உனக்கானதை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். வராகியின் அன்பு அத்தனை உயர்ந்தது. வராகியின் அன்பு அத்தனை சிறப்பு வாய்ந்தது. உன்னுடைய அன்பு என் மீது எந்த அளவிற்கு உன்னதமானதாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கு நானும் உன் மீது அன்போடு இருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
கஷ்டம் வரும்பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கையிலிருந்து என் பிள்ளை நீ வெளியேற நினைக்காமல் அந்த கஷ்டத்தை எதிர்கொண்டு வாழ நினைத்தால் நீ என்னுடைய பிள்ளையாக எப்பொழுதும் வலம் வந்து கொண்டிருப்பாய் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னை நம்பிய என் குழந்தை ஒரு நாளும் இந்த வாழ்க்கையில் தோற்றுப்போக மாட்டாய். என் மீது அன்பு வைத்த உனக்கு நிச்சயமாக வெற்றி என்னாலும் உறுதி. அதிலும் குறிப்பாக இன்று என் நெற்றி பொட்டை தொட்ட உனக்கு அதிரடி மாற்றங்கள் எல்லாம் நீ எதிர்பார்க்காத நேரத்தில் சட்டென்று உன் கண் முன்னால் நடக்கும். மாற்றத்தை எதிர்கொள்ள தயாராக இரு. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.